Kumaran KP Astrology தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் வருடமானது அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்துடனும் மன ஆரோக்கியத்துடனும் குடும்பத்தாருடன் ஒற்றுமையாக மன மகிழ்ச்சியுடன் 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்க்க வேண்டுமென்று இறைவன் முருகனை வணங்கி அனைவரையும் வாழ்த்தி வணங்குகின்றேன். Happy new year 2025. வாங்க எல்லாரும் இன்னைக்கு புதிய பாடத்தை படிக்கலாம். ஜோதிடத்தில் இன்றைக்கி போடக்கூடிய வீடியோ 141. என்ன பாடம் நான் நடத்த வந்திருக்கேன்னா, வியாழன் அன்று வரும் ஓரைகள், வியாழன் கிழமை அன்று வரும் ஓரைகள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி இன்றைய பாடத்தை நடத்த வந்துள்ளேன் அனைவர்களுடைய ஆசீர்வாதத்துடன். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனதுடன் இந்த வீடியோவை பார்க்கலாம். வாங்க, வீடியோ 141, வியாழன் அன்று வரும் ஓரைகள். இந்த ராசி கட்டம் நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஃபஸ்ட்டு மேஷம், மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய். அப்புறம் செவ்வாய்க்கு அடுத்து சூரியன் வரணும். அதனால் ஒரு ஏரோ மார்க் போட்டு சூரியன் ஓரை. செவ்வாய்க்கு அடுத்து எப்பவுமே சூரியன் ஓரை தான். அதனால் ஒரு ஏரோ மார்க் கொடுத்து சூரியன் ஓரை. அப்புறம் ரிஷபத்துக்கு வாங்க. ரிஷபத்தினுடைய அதிபதி சுக்கிர பகவான். அப்புறம் மிதுனத்துக்கு வரோம். மிதுனத்தின் அதிபதி புதன் பகவான். புதனுக்கு அடுத்து கடகம், கடகத்தின் அதிபதி சந்திர பகவான். அப்புறம் அங்கிருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஏரோ மார்க் கொடுத்து நம்ம கும்பத்துக்கு வரோம். கும்பத்தின் அதிபதி சனி பகவான். அப்புறம் மீனத்துக்கு போகிறோம். மீனத்தின் அதிபதி குரு பகவான். சரிங்களா? இன்னைக்கு வியாழக்கிழமை அன்று வரும் ஓரைகள். ஓரைகள் எப்பவுமே கரெக்டாக துல்லியமாக எடுக்கணும்னா அந்தந்த ஊரில் சூரியன் உதயமாகின்ற நேரத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக நான் சென்னையில் இருக்கேன், சூரியன் உதயமாகிறது 6 மணின்னு வச்சுக்கோங்க. அப்போ கோயம்புத்தூர் எடுத்துட்டா ஒரு 5 நிமிஷம் வித்தியாசமாக இருக்கும். 6:05 இருக்கும், 6:10 இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் 1 நிமிஷம், 2 நிமிஷம், 5 நிமிஷம், 10 நிமிஷம் வித்தியாசப்படும். அந்த டைம்லேருந்து 1 hour 1 hour எடுக்கிறது தான் கரெக்டாக ஓரையை நம்ம எடுக்கிற டைமு இல்லைங்களா? அப்போ ஜென்ரலாக நம்ம சொல்லும்போது எந்த ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டைமில் உதயமாகுது. ஜென்ரலாக நம்ம சொல்லும்போது 6 to 7 அப்படி எடுத்துக்கிறோம். ஆனால் அக்யூரேட்டாக துல்லியமாக எடுக்கணும்னா நம்ம வசிக்கின்ற ஊரில் அன்னைக்கு என்ன டைமில் சூரியன் உதிக்குதோ அந்த டைம்லேருந்து 1 hour 1 hour எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லா வரும். அதுதான் கரெக்டாக எடுக்கக்கூடிய மெத்தட். சரிங்களா? இப்போ நான் ஜென்ரலாக உங்களுக்கு சொல்கிறேன். வியாழன் அன்று வரும் ஓரைகள். வியாழக்கிழமைனாலே குரு பகவானுடைய நாள். அன்று முழுக்க குரு பகவான் நம்மை ஆதிக்கம் செய்கின்றார். குரு பகவான் நம்மை ஆதிக்கம் செய்கின்றார். அப்போ வியாழன் அன்று வரும் முதல் ஓரை எடுத்தோம்னா 6 AM to 7 AM, 7 AM, 6 to 7 என்ன ஓரை வரும்னா வியாழன் அன்று வரும் ஓரை. சரிங்களா? ஃபஸ்ட்டு குரு பகவான். வியாழக்கிழமையே குரு பகவான் தான் ஆதிக்கம் பண்ணுறாங்க. அப்போ குரு ஓரை, குரு ஓரை, குரு ஓரை, குரு ஓரை. வியாழன் அன்று 6 to 7 என்ன ஓரை வரும்னா குரு பகவான். ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஓரை குரு. வெள்ளிக்கிழமை ஃபஸ்ட்டு என்ன ஓரை வரும்? சுக்கிர ஓரை. சனிக்கிழமை ஃபஸ்ட்டு என்ன ஓரை வரும்? சனி ஓரை. ஞாயிற்றுக்கிழமை ஃபஸ்ட்டு என்ன வரும்? ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரை. அந்தந்த கிழமைக்கு திங்கக்கிழமைனா சந்திர ஓரை. அதிலிருந்து நம்ம ஆரம்பிக்கணும். ஆர்டர் வந்து நான் ராசி கட்டத்தில் சொல்லி கொடுத்துருக்கேன், ஆரோ மார்க் போட்டிருக்கேன். இதே ஆர்டரில் புதன் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். வியாழன் வெள்ளி சனி எடுத்தால் முடிஞ்சிடுது. இன்றைக்கி வியாழக்கிழமை எடுக்கிறேன், இன்னொரு அடுத்த வீடியோ வெள்ளிக்கிழமை, அப்புறம் சனி. ஏன் நான் இதை பொறுமையாக சொல்கிறேன்னா உங்களுக்கு மனப்பாடம் ஆகிட்டே வரணும். சரிங்களா? அப்புறம் 6 to 7 AM குரு ஓரை, 7 AM to 8 AM காலையில் 7 to 8 என்ன? குருவுக்கு அடுத்து செவ்வாய். அதே ஆர்டர், ஆர்டர் மாற்றக்கூடாது. செவ்வாய் ஓரை. குரு ஓரைக்கு அடுத்து என்ன ஓரை எழுதுகிறோம்? செவ்வாய் ஓரை. செவ்வாய்க்கு அடுத்து எப்பவுமே சூரியன் தான். 8 AM to 9 AM, 9 AM. செவ்வாய்க்கு அடுத்து சூரியன், சூரியன் ஓரை. சூரியனுக்கு அடுத்து என்ன வரணும்? சுக்கிர ஓரை. சூரியனுக்கு அடுத்து 9 AM to 10 AM, 10 AM. சூரியனுக்கு அடுத்து சுக்கிரன் ஓரை, சுக்கிரன் ஓரை, சுக்கிரன் ஓரை. அதுக்கடுத்து வாங்க 10 AM to 11 AM. சுக்கிரனுக்கு அடுத்து என்ன? அதே ஆர்டர், புதன் ஓரை. சுக்கிர பகவானுக்கு அடுத்து புதன் ஓரை.
புதனுக்கு அடுத்து சந்திரன் ஓரை, 11 AM to 12 PM. புதனுக்கு அடுத்து சந்திர பகவான், சந்திரன் ஓரை, சந்திரன் ஓரை. சந்திர ஓரைக்கு அடுத்து ஸ்ட்ரெயிட்டாக ஆரோ மார்க் கொடுக்கணும் இல்லையா? இப்போ 12 PM to 1 PM, 1 PM. சந்திரனுக்கு அடுத்து ஸ்ட்ரெயிட்டாக ஆரோ மார்க் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? கும்பம் வரும். கும்பத்துக்கு அதிபதி சனி, சனி ஓரை, சனி ஓரை. அதுக்கு அடுத்தது சனி ஓரை. அடுத்தது 1 PM to 2 PM திருப்பி குரு ஓரையே வந்துடும். 1லேருந்து 2, ஒரு 7 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் அதே வந்துடும் குரு ஓரை. சனி ஓரைக்கு அடுத்து குரு ஓரை. சரிங்களா? பாருங்க, 6 to 7 குரு ஓரைனா அன்றைக்கே 1 PM to 2 PM அதே குரு ஓரை தான் வரும். 7 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸு அதே ஓரை வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ கடகடன்னு நம்ம எழுதிட்டே வரலாம். 2 PM to 3 PM குரு ஓரைக்கு அப்புறம் என்ன? செவ்வாய், செவ்வாய் ஓரை, செவ்வாய் ஓரை, செவ்வாய் ஓரை. அப்புறம் 3 PM, 3 PM to 4 PM செவ்வாய்க்கு அடுத்து சூரியன், சூரியன் ஓரை, சூரியன் ஓரை. அப்புறம் 4 PM to 5 PM, 5 PM. சூரிய பகவானுக்கு அடுத்து என்ன வரும்? சுக்கிர பகவான், சுக்கிரன் ஓரை, சுக்கிரன் ஓரை. அதுக்கு அடுத்தது 5 PM to 6 PM, 5 PM to 6 PM. சுக்கிரனுக்கு அடுத்து புதன் ஓரை, புதன் ஓரை. 6 PM to 6 PM to 7 PM, 6 PM to 7 PM. 6 to 7 புதன்னா புதனுக்கு அடுத்து சந்திரன் ஓரை, சந்திரன் ஓரை. அடுத்தது 7 PM to 8 PM. சந்திரனுக்கு அடுத்து என்ன வரும்? சனி ஓரை, சனி ஓரை, சனி ஓரை. அடுத்தது 8 PM to 9 PM குரு ஓரை, குரு ஓரை, குரு ஓரை. 1 to 2 PM குரு ஓரை. அதோட அதுக்கப்புறம் 7 ஹவர்ஸ் கழிச்சு திருப்பி 8 PM to 9 PM அதே குரு ஓரை. அப்புறம் 9 PM to 10 PM, 10 PM செவ்வாய் ஓரை, செவ்வாய் ஓரை, ஓரை, செவ்வாய் ஓரை. அடுத்தது வாங்க 10 PM to 11 PM. செவ்வாய்க்கு அடுத்து சூரியன். இந்த ஆர்டர் மாறவே கூடாது. சூரியன் ஓரை, சூரியன் ஓரை. சூரியன் ஓரைக்கு அப்புறம் 11 PM to 12 AM, 12 AM. சூரியனுக்கு அடுத்து சுக்கிரன் ஓரை, சுக்கிரன் ஓரை, ஓரை. அடுத்தது புதன் ஓரை, 12 AM to 1 AM புதன் ஓரை. புதனுக்கு அடுத்து சந்திரன் ஓரை, 1 AM to 2 AM. புதனுக்கு அடுத்து சந்திரன் ஓரை, சந்திரன் ஓரை. அதுக்கு அடுத்தது 2 AM to 3 AM. சந்திரனுக்கு அடுத்து யாரு? சனி பகவான், சனி ஓரை, சனி ஓரை. அப்புறம் 3 AM to 4 AM குரு ஓரை, குரு ஓரை. அதுக்கு அடுத்தது 4 AM to 5 AM. குருக்கு அடுத்து என்ன வரும்? செவ்வாய், செவ்வாய் ஓரை, செவ்வாய் ஓரை. அதுக்கடுத்தது 5 AM to 6 AM. செவ்வாய்க்கு அடுத்து சூரிய பகவான், சூரியன் ஓரை, ஓரை. அதுக்கு அடுத்தது என்ன ஆகும்? 5 to 6க்கு அப்புறம் அடுத்த நாள் வந்துடுது இல்லைங்களா? 5 to 6க்கு அப்புறம் 6 to 7 மறுநாள் பொழுது விடிஞ்சிடுது. அப்போ அது என்ன கிழமை? ஃப்ரைடே, ஃப்ரைடே, வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்ன ஓரை? ஃபஸ்ட்டு 6 to 7 வந்தால் சுக்கிரன் ஓரை. இதே ஆர்டர்லேயே வருது பாருங்கள். சூரியன் ஓரைக்கு அடுத்து என்ன? 6 AM to 7 AM வந்து ஃப்ரைடே வந்துடுது. அப்போ ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஓரையே சூரியன் அடுத்து வரக்கூடிய ஓரை என்ன? சுக்கிரன் ஓரை. வெள்ளிக்கிழமையும் வந்துடுது. 6 to 7 first ஓரை சுக்கிரன் ஓரை. சரிங்களா?
இப்போ எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் இன்றைக்கி ஃப்ரைடே 6 to 7 வரைக்கும் சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோவில் ஃப்ரைடே அன்னைக்கு வரக்கூடிய 12 hour 24 ஹவர்ஸ்க்கும் என்னென்ன வரும்னு சொல்லிடுறேன். அப்புறம் சாட்டர்டேவோட முடிஞ்சிடுது. ஃப்ரைடே சாட்டர்டே எடுத்தால் முடிஞ்சிடுது. சண்டேலேருந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே வந்திருக்கேன். இது ஏன் நான் ஒவ்வொன்றும் எடுத்து தனித்தனியாக ஒரு வீடியோ போடுறேன்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்காதவங்க வந்து திடீர்னு இந்த வீடியோ மட்டும் பார்ப்பீங்க. தேர்ஸ்டே அன்னைக்கு வருகின்ற ஓரைகள் என்னென்ன டைம் இதை பார்த்துட்டு வந்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இது நான் இந்த நாள் வரைக்கும் நம்ம சண்டே பார்க்கல, மண்டே பார்க்கல, டியூஸ்டே வெனஸ்டே பார்க்கலன்றவங்க எடுத்தோடனே ஃபஸ்ட் அன்னைக்கு தேர்ஸ்டே பார்த்தீங்கனாலே வரிசையாக போட்டுகிட்டே வரேன் நான். அந்த ஆர்டர்லேயே எழுதணும். செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சந்திரனுக்கு அடுத்து என்ன சனி, அப்புறம் குரு, திருப்பி செவ்வாய், சூரியன், சுக்கிரன், இதே ஆர்டரில் அப்படியே சைக்கிளிக்காக எழுதிட்டே வர வேண்டியது தான். டைம் வந்து கரெக்டாக எழுதணும் ஒவ்வொரு 1 ஹவருக்கும். ஆனால் நம்ம நிஜ வாழ்க்கையில் நம்ம ஓரையை எடுக்கும்போது நம்ம எந்த ஊரில் வசிக்கிறோமோ அன்னைக்கு என்ன கிழமையோ அன்னைக்கு பஞ்சாங்கத்தில் பாருங்கள் உங்களுக்கு என்ன டைமுக்கு சூரியன் உதயமாகுதுன்னு. அந்த டைம்லேருந்து சூரியன் உதயத்திலிருந்து 1 hour 1 hour 1 ஹவராக எடுத்திங்கன்னா ரொம்ப அக்யூரேட்டாக உங்களுக்கு ஓரைகள் கரெக்டாக வரும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸை உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. யாருக்கும் எதுக்கும் பயப்பட வேண்டாம். இது சுதந்திர நாடு. இது உங்கள் மனதில் தோன்றிய கருத்துக்களை நீங்கள் போட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் எங்களுக்கு இன்னும் இன்னும் உற்சாகமாக இருக்கும். உங்களுக்கு நல்ல மனசோட ஹாப்பியாக நாங்கள் நிறைய ஜோதிட விஷயங்களை கற்றுக் கொடுப்போம். அதுதான் எங்களோட வேலையே. அதனால் நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டே வாங்க. நான் 2-3 வீடியோ பார்க்கல, இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பார்க்குறதுனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்களே உங்களுக்கு ஓரைகள் எப்படி எடுக்கிறோங்கிறது தெரியும். இந்த டேப்லெட் காலம் போட்டுக்கணும். இதே ஆர்டரில் நீங்கள் போட்டுக்கிட்டே வரணும் ஒவ்வொரு அவசரம். சரிங்களா? யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும் ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். Astro.Dr.L Malarvizhi, Chennai. Cell number 9444037356. இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும் வாஸ்து படிக்கணும்னாலும் இந்த செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னாலும் ஜாதகம் படிக்கணுன்னாலும் இந்த செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் மீண்டும் ஒரு முறை என் நம்பரை சொல்கிறேன். ஜோதிட சுடர், ஜோதிட ஆச்சாரியா, ஆன்மீக ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட், Astro.Dr.L Malarvizhi, Chennai. Cell number குறிச்சிக்கோங்க, 9444037356. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒன் வேர்டில் கேட்குறீங்க. சிலதெல்லாம் பேராகிராஃப் மாதிரி ஒரு பெரிய வீடியோவே போடலாம், ஆஃப் அன் அவர் வீடியோ. அந்த மாதிரி விஷயத்த கமெண்ட் பாக்ஸில் நம்ம ஒன் வேர்டில் கேட்குற கேள்விக்கு பதில் நம்மளால் அப்போ அனுப்ப முடியாது. அந்த டைம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் அதில் பதில் என்ன சொல்வேன், என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு பரிகாரம்லாம் கேட்டிங்கன்னா அது தனி வீடியோவாக பரிகாரத்தை நான் உங்களுக்கு போடுறேன்ட்டு அதில் பதில் போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் கண்டினியூஸாக விடாமல் இதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு யூடியூப்பில் ஃப்ரீயாக தான் நாங்கள் உங்களுக்கு பாடம் நடத்துகிறோம். இதை நீங்கள் படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களோட டவுட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அது உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அது எஸ்ஏ டைப் மாதிரி இருந்தால் அதை தனியாக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு வீடியோவாக நாங்கள் போட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டுக்கிறோம். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுல எங்களுக்கெல்லாம் மட்டற்ற மகிழ்ச்சி தான். இறைவன் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காகவே மலர் விழியை படைச்சிருக்காங்கன்னா அதுக்கு நான் ரொம்ப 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 சந்தோஷப்படுறேன். ரொம்பவும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு சொல்லிக் கொடுக்குறதுல மிக்க சந்தோஷம்தான். ஹாப்பியாக தான் நாங்கள்லாம் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். நீங்கள்லாம் இதெல்லாம் பார்த்து படித்து பயன்பெற்றீங்கன்னா அதுவே எங்களுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம்தான். நீங்கள் வந்து இதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது இங்கே வந்து 2025 நியூ இயர் அன்றைக்கி ஒரு வீடியோ போட்டே ஆகணும்னுட்டு இன்றைக்கி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எல்லோரும் ஹாப்பியாக இருக்கணும் அந்த புத்தாண்டில். எல்லோரும் உடல் ஆரோக்கியத்தோடும் மன ஆரோக்கியத்தோடும் சந்தோஷமாக இருக்கணும். எல்லோரும் இவ்வளோ நேரம் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் பார்த்து கொண்டிருந்த அனைத்து அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். Happy new year 2025. நன்றி, வணக்கம். Astro.Dr.L Malarvizhi, Chennai 9444037356. நன்றி, வணக்கம்.